ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்திலூற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தைத் தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக்கொண்டதினிமித்தம் அநேகரை அவருக்குப் பங்காகக் கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்குக் கொள்ளையாகப் பங்கிட்டுக்கொள்வார்.
இயேசு கிறிஸ்து அடைந்த சிலுவை மரணமும் பட்ட பாடுகளும் அவமானங்களும் நிந்தைகளும் எல்லாம் அர்த்தம் நிறைந்ததாக காணப்பட்டது. அவைகளொன்றும் தற்செயலாக நடந்தவைகளோ, தேவனால் அவர் கைவிடப்பட்டது நிமித்தம் அவருக்கு நேரிட்டவைகளோ அல்ல. தேவன் அனுமதித்து தான் அவருடைய வாழ்க்கையில் இவைகளெல்லாம் வந்தது. அவர் சந்தோஷத்தோடு முறுமுறுக்காமல் அவைகளை அனுபவித்து பாவிகளாகிய மனுஷர்களுக்காக பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்டது நிமித்தம் அவருக்கு மாபெரும் உயர்வு கிடைத்தது. நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய சந்தோஷமான காரியங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகின்றோம். கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் வரும்பொழுது அவைகளை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய மனம் மறுக்கின்றது, தவிக்கின்றோம். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கின்றோம். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு நம்மேல் கிருபை உள்ளவராயிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். தேவன் நம்மை காக்கிறவர், ஆலோசனை கொடுக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர் என்றெல்லாம் அவரை சொல்லுகின்ற நாம் கஷ்டங்கள் வரும்போது என்னை தாங்குவார், இவைகளை தாண்டி செல்ல பலப்படுத்துவார் என்று சொல்லுவதற்கு மனதிடன் இல்லாமல் போய்விடுகின்றது. அநேக நேரங்களில் கர்த்தரையும் நாம் குறை கூறி கொள்ளுகின்றோம். தேவன் பாரபட்சத்தோடு நடந்து கொள்ளுவதாகவும் தவறாக நினைத்து விடுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில வருகின்ற துன்பங்களை தேவன் ஏதோ ஒரு நோக்கத்தோடு எனக்கு இதை அனுமதித்திருக்கிறார். காலம் கடந்து செல்லும். நான் இந்த சூழ்நிலையில் முறுமுறுப்பில்லாமல் மன உண்மையோடு கர்த்தருக்கு முன்பாக காணப்பட வேண்டும். இதன் பலனை உயர்வாக எனக்கு கர்த்தர் கொடுப்பார் என்று எதிர்பார்த்திருக்க வேண்டும். இதுதான் கடினமான சூழ்நிலைகளை கடந்து செல்லுகிறதற்கு நமக்கு வேண்டிய மனதிடனும் மனப்பக்குவமுமாயிருக்கின்றது. இவை இல்லாததினால் தடுமாறுகின்றோம், முறுமுறுக்கின்றோம், வேதனைப்படுகின்றோம். ஆகவே இந்த காலை வேளையிலே இந்த கஷ்டங்கள் ஒரு மாபெரும் உயர்வுக்கு காரணம் என்று அறிந்து உறுதியாய் திடனோடு இருப்போம், மேன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமான சந்தர்ப்பங்களை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுகிற நாங்கள் கஷ்டமும் அவமானமும் வேதனையுமான சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளுகிறதில் தடுமாற்றம் உள்ளவர்களாய் இருக்கிறதை நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். நீர் எங்களுக்கு அனுமதிக்கின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் பின்னால் ஒரு உயர்வை வைத்திருக்கிறீர் என்கிற அறிவிலே நாங்கள் தெளிவாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். அந்த சிந்தையோடு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.